அந்த படத்துடைய கதை நாயகன் என்னுடைய ஆஸ்தான இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து இந்த படத்தை ஒரு ப்ரொமோஷன் சாங் மாதிரி பண்ணணும்னு சில காட்சிகள் போட்டு காமிச்சார் அதை பார்த்தபோதே எனக்கு தோணுச்சு மீண்டும் ஒரு அமைதிப்படம் மாதிரி ஒரு படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு என்னச்சு ஏன்னா அரசியல் நக்கல்ங்கிறது ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் பா நான் கடந்து வந்ததில் வந்து அமைதிப்படைக்கு அப்புறம் அவ்வளோ நக்கல் அல்லது கிண்டல் கேலிகள் பெரும் கருத்தை கூட நகைச்சுவையாக கொடுக்கக்கூடிய ஒரு கதைக்களம் இதுவரைக்கும் அமையல்னு நினைக்கிறேன் ஆனால் அந்த குறையை வந்து நிச்சயமாக உயிர் தமிழுக்கு சரி செய்யுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா சில காட்சிகள் பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டு எழுத ஆரம்பித்தோம் ஓட்டு கேட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கேட்டோம் எனக்கு முன்னாடி பேசின எஸ் ஆர் பிரபாகரன் சொன்னது மாதிரி இங்கே ஒரு இயக்குனர் நடிகர் அப்படிங்கிறதே மாரி இந்த மேடைக்கு எல்லாமே இயக்குனர் அமீரருடைய நண்பர்களாக தான் வந்திருக்கோம் நாங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு படைப்பாளிங்கிறது நாங்கள் சொல்லி நிரூபணமாக வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவர் அந் அந்த படைப்பு காலத்தில் அவர் நிரூபிச்சிருக்கிறாரு அது அதிகப்படியான படைப்புகள் இருக்கவில்லையோ ஆனால் ஆளுமையான படைப்புகளை தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாமல் கொடுத்துருக்கிறாரு அதனால் வேண்டி இங்கே வந்தது எல்லாமே நட்பு அவர் அந்த நட்பு அந்த அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ செய்வார் அதே மாதிரி இன்னொன்று எனக்கு நான் நிறைய நண்பர்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன் எப்ப பார்த்தாலும் அமீர் சார் ரொம்ப சீரியஸாவே இருக்காரு என நக்கல் பிடிச்ச மனுஷன் அந்த அழுட்ட பக்கத்துல உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் வயிறு வலிச்சிருங்க கேட்க மாட்டாங்க இந்த ரெண்டு பாட்டு பார்த்தாலே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்பதான் எனக்கு மறுபடியும் சத்யராஜ் சொன்ன யாபகம் தான் நினைச்சு சத்யராஜ் சார் சொன்ன அந்த டைலாக்கை மறுபடியும் மாற்றி சொல்லணும் போல தோணுச்சு பாண்டியர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிற மாதிரி அந்த நக்களை படம் முழுக்க அள்ளி இறைச்சிருப்பாங்க இந்த படம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளம்னு ஆதம்பாபா அவர்கள் தான் அப்படின்னு ஆனால் பொன்னொன்னன் சொன்னாக்க அது உண்மைதான் ஏன்னா பல காலகட்டங்களில் அதை பொத்தி பற்றி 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 குழந்த மாதிரி அதை வச்சுருந்துட்டு இந்த நேரத்தில் அண்ணன் பொன்னணன் சொன்னது மாதிரி இந்த காலத்தில் இந்த படத்தை குடம் நிறுத்தினதுக்காகவே நாங்கள் எங்கள் ஆறுயிர் நண்பர் எங்கள் இயக்குனர் எங்கள் அண்ணன் எங்கள் முன்னோடி என்று எல்லா வகையிலுமே முன்னிறுத்தக்கூடிய இயக்குனர் அமீர் சார்பாக நாங்கள் எல்லாருமே ஆதம்பாபா அவர்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது ஏன்னா இந்த நேரத்தில் அப்புறம் நம்ம எல்லாேருமே அவர் எது இதுக்கெல்லாம் அசரம் மனசெல்லாம் கிடையவே கிடையாது இந்த பிரச்சனையெல்லாம் வரும்போது உடனே மறுநாள் அன்றைக்கே ஃபோன் பண்ணுறேன் எங்கே இருக்குன்னு ஆஃபீஸில் யாருக்கே வாங்குறாரு எந்த பதட்டமே எதுவுமே கிடையாது அதே மாதிரி திடீர்னு ஒரு நாள் ரெண்டு மணி மூணு மணிக்கு நான் ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வரேன் அவர் காரில் ஃபேமிலியோடு போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கார் அப்போ நம்ம என்னன்னா எங்கேயுமே வந்து நிரபராதியாக இருந்துட்டோம்னா நம்ம எங்கேயுமே வந்து அச்சப்பட தேவையில்லை ஓடி ஒழிய வேண்டிய தேவையில்லை ஆனால் பல்வேறு ஊடகங்கள் வந்து பல்வேறு மாதிரி சித்தரிக்கப்பட்ட போதெல்லாம் ஒரு மனிதன் அமைதியா இருக்கிறதுனாலயே என்ன வேணாலும் பேசுமா இந்த உலகம் அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம் அந்த காலகட்டத்துல சரியோ தப்போ காலம் முடிவு பண்ணட்டும் நீதி முடிவு பண்ணட்டும் நீங்களும் நானும் அவசரப்பட்டு நீதிபதிகளாக மாறி நிற்பதனால்தான் பல பேருடைய நம்பிக்கை உடைந்து சிதைந்து புதைந்து போய் விடுகிறது அதை ஒருபோதும் செய்யக்கூடாது நம்மளால ஒரு சின்ன புழுவுக்கும் ஒரு புல்லுக்கும் கூட நம்பிக்கை தருவதற்கான அருகதை இல்லாத போது ஒருவனுடைய நம்பிக்கையை குலைப்பதற்கான வேலையை ஒருபோதும் தான் இந்த மானுடத்துக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் முடிஞ்சா நம்பிக்கையை கொடுக்கணும் இல்ல விலகி நிற்கணும் இல்ல வழிவிடணும் ஒருத்தனை அடிச்சு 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 கீழே கீழே குணியலாம் எதாவது அந்த மூக்கு வந்து தரையில படுற வரைக்கும் குணியலாம் ஆனா குளிய தோண்டிக்கிட்டு புதையிற அளவுக்கு எல்லாம் ஒருத்தனை குனிகிற அளவுக்கு நம்ம விரட்டக்கூடாது ஆனால் அப்பெல்லாம் இருந்தால் கூட மீண்டும் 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 புதைக்கப்பட்ட விதைகளை முளைக்கப்படுகிறது மாதிரி அவர் எப்போதுமே எழுந்து நிற்பார் எப்போதுமே இன்னைக்கு எழுந்து இந்த களத்துக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காருனா எனக்கு தெரியும் ஏன்னா இவர்கள்லாம் நட்பு ரீதியாக பயணப்பட்டாலும் அண்ணன் கருபல் நீப்பனுக்கும் எனக்கும் தெரியும் அவரோட நிறைய காலகட்டங்களில் கூட நாங்கள் இருந்திருக்கோம் அதெல்லாம் எதற்கும்லாம் அசர மனுஷன் கிடையாது அந்த அந்த அளவுக்கு வந்து நின்றுருக்காரு கண்டிப்பாக காலமும் இறைவனும் அவருக்கான ஒரு பெரிய விடியலை கொடுக்கும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அரசியலில் வந்து ரொம்ப வலுவாக நகைச்சுவையாக பேசியிருக்கிறது ஏன்னா மிகப்பெரிய உலக வரலாறுகளையும் உலக அரசியல்களையும் நகைச்சுவை மூலியமாகத்தான் நம்ம வந்து இந்த படைப்புகள் கொடுத்துருக்கு அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமே சார்லி சாப்ளின் வந்து ஹிட்லரை கூட அவ்வளவு தூரம் சட்டையர் பண்ணி எவ்வளோ நகைச்சுவை பண்ணியிருக்காரு எவ்வளோ பெரிய கருத்துக்களை எடுத்து கேலி கிண்டலுமாக இந்த படைப்புலகத்தில் தெளிச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அந்த அளவில் பெரும் கருத்துக்களை கூட முகம் சுழிக்க சுழிப்பார்களோ என்ற பயப்படுகிற கருத்துக்களை கூட நகைச்சுவையாக சொல்லும் பொழுது அதை இலகுவாக மக்களுக்கு கடத்த முடியும் அந்த ஒரு வித்தையை ஆதம் பாவா அவர்கள் இந்த படத்தில் அமீர் அவர்களை வைத்து நகர்த்திருக்கிறாரு நிச்சயமாக அரசியல் நம்ம எல்லாத்துக்கும் எல்லாருமே ஒரு அரசியல் கட்சி தான் எந்த கட்சியும் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் அரசியல்வாதி தான் ஏன்னா உங்களுக்கு அடையாளம் இல்லாமல் இருக்கலாம் சொல்லாமல் இருக்கலாம் எந்த அரசியலும் இல்லாமல் யாரும் வாழ்ந்து விட முடியாது பேச பயப்படுகிறோம் பேச துணிகிறவர்கள் வீதிக்கு வருகிறார்கள் வீதிக்கு வந்தவர்கள் விமர்சனம் செய்யப்படுகிறார்கள் விமர்சனத்துக்கு ஆளாகிறார்கள் விமர்சனத்துக்கு ஆளாகி பயந்து போனவர்கள் தோற்று போகிறார்கள் துணிந்திருந்தவர்கள் வென்று விடுகிறார்கள் அமீரும் ஆதம்பாவும் இந்த படத்தில் துணிந்திருக்கிறார்கள் வெல்லுவார்கள் வாழ்த்துக்கள்